பயணத்தின் தொடக்கம். ஜாஃபர் எக்ஸ்பிரஸ் Pakistan இன் குவிட்டா நகரிலிருந்து புறப்படுகிறது. பயணத்தில் குடும்பங்கள், வணிகத்தினர், ஒரு போலீஸ் அதிகாரி அம்ஜத், ஒரு ஊடகவியலாளர் ஏஷா மற்றும் சில இராணுவ வீரர்கள் பயணிக்கின்றனர். இரவில் போலான் பகுதியில் புகுந்து வரும்போது இரகசியமாக பிளே வீரர்கள் ரயிலில் நுழைகிறார்கள். கடத்தல் பயங்கர நெருக்கடி. ரயிலை நிறுத்தி ஐநூறு பயணிகளையும் பிணை கைதிகளாக அறிவிக்கிறார்கள். அவர்கள் பிளேயே அமைப்பின் தலைவர் ஆசிம் ப்ளோஸ் அவர்களின் கட்டளையை எதிர்பார்க்கின்றனர். பிளாவின் முக்கிய தலைவர் ரஹ்மத் இராணுவ வீரர்களை பிரித்து வைத்து ஆறு பேரை சுட்டுக் கொல்கிறான். அவர்கள் அரசுக்கு ஒரு கோரிக்கை விடுக்கின்றனர்: பலூச்சிஸ்தானுக்கு சுதந்திரம். ரயில் பாதையில் வெடிகுண்டுகள் பதிக்கப்பட்டுள்ளதாகவும் எச்சரிக்கிறார்கள். எதிர்ப்பு ரகசிய மிஷன். இராணுவம் பதிலடி அளிக்க திட்டமிடுகிறது. ஆனால் அவர்களை தாக்கினால் அனைத்து பயணிகளும் கொல்லப்படுவார்கள். ரயிலில் பயணிக்கும் போலீஸ் அதிகாரி அம்ஜத், ஊடகவியலாளர் ஏஷா மற்றும் சில பயணிகள் சேர்ந்து வெளியேற ஒரு வழி பார்க்கிறார்கள். ரயிலின் பின்புறத்தில் ஒரு பழைய சரக்கு பெட்டியில் ஆயுதங்கள் இருப்பதை அறிகிறார்கள். ரயில் வழியில் செல்லும் போது அவர்கள் திடீரென எதிர்ப்பு தெரிவிக்க தொடங்குகிறார்கள். இறுதி போராட்டம். பி எல் ஏ போராளிகள் சிலர் கொல்லப்படுகிறார்கள். ஆனால் அவர்கள் ரயிலை வெடிக்க தயாராக இருக்கிறார்கள். பாகிஸ்தான் ராணுவம் ஹெலிகாப்டர்களில் வந்தடைந்து தாக்குதல் நடத்துகிறது. போலீஸ் அதிகாரி அம்ஜத் மற்றும் ஊடகவியலாளர் யஷா பயணிகளை பாதுகாக்க முன்வருகிறார்கள். கடைசியாக ரயிலின் முன்புறம் வெடிக்க முயன்ற போதும் அது தவிர்க்கப்படுகிறது. பிளா தலைவர் ரஹ்மத் இறந்துவிட மீதமுள்ள பயணிகள் பாதுகாப்பாக மீட்கப்படுகிறார்கள். கிளைமேக்ஸ் எண்டிங். ராணுவம் ப்ளூ அமைப்பை சுற்றி வளைக்கிறது. ஆனால் பலூச்சிஸ்தானின் விடுதலைக்கான போராட்டம் இன்னும் முடிவடையவில்லை. ஊடகவியலாளர் ஏஷா உலகுக்கு உண்மையை எடுத்துச் செல்கிறாள். சுதந்திரம் யாருக்கும் இலவசம் அல்ல, ஆனால் அது எந்த அளவுக்கு நியாயமானது. கடைசியாக கேமரா ரயிலின் சிதைந்த பாதையில் மிதமிஞ்சும் புகை நீங்கும் பிம்பத்துடன் முடிகிறது. தகுதி: ஒரு ரயிலின் பயணம், ஒரு தேசத்தின் போராட்டம்.